எழுபத்தஞ்சு ரூபா கையில் பிடிக்கிறது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபா இல்லை, எழுபத்தி ரெண்டு ரூபா.
எழுபத்தி ரெண்டு ரூபா சார், எழுபத்தி ரெண்டு ரூபா சார். இது பாருங்க, நூற்றி முப்பது ரூபா தான் சார்.
சில்லிங்ஸில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். நூற்றி முப்பது ரூபா தான் இல்லை சார்?
ஆமாம் சார், நூற்றி முப்பது.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஜென்ஸுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சார்.
ஓகே ஓகே.
அதில் அறுபது ரூபா சார்.
நூற்றி எழுபது ரூபா.
ஆமாம் சார், நூற்றி எழுபது ரூபா. இது வெறும் அறுபது ரூபா சார். இது வெறும் அறுபது ரூபா.
ஜஸ்ட் ஃபார் அறுபது ரூபா பாருங்கள்.
இது வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க சில்லிங் பேக்.
ரூபா சார், காலேஜ் பேக் தான். மேலே டபுள் ஜிப் வரும் அது.
நூற்றி தொண்ணூறுபா. நூற்றி முப்பது ரூபாவா சார்?
ஆமாம் sir, full stone sir.
Full stone வச்சது பாருங்கள்.
ஆ
செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு ஃப்ளோர் வச்சு பயங்கர டெக்கரேஷனாக இருக்குது.
பாருங்க, அதை பாருங்க சார், இதை பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாருங்க.
ஓ ஓ இது பார்த்தீங்கன்னா டாய்ஸ் மாதிரி இருக்குது.
ஆ ஆமாம் சார், நூற்றி நாற்பது ரூபா தான் சார்.
நூற்றி இருபது ரூபா தாங்க. ஓ நூற்றி நாற்பது ரூபா. அதே மாதிரி இதுதான்.
மேலே டபுள் ஜிப்பு எல்லாம் ஃபுல் பியூர் காட்டன்.
ஆனால் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்டு ஒர்க்கு.
இல்லை, இதில் பத்து பிரிண்ட் வரும் தனியாக தனியாக, ஒரே பிரிண்ட் வராது.
ஓ பிரிண்ட் எல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எலிஃபென்ட் வச்சது எல்லாமே அவ்வளோ super.
எல்லாமே பத்து பிரிண்ட் வரும், ஒரே பிரிண்ட் வரும். College வெறும் தொண்ணூறு ரூபா தான் சார்.
Jute bag. Okay okay. தொண்ணூறுபா. செம்மையாக இருக்குது சார்.
வெறும் ஆமாம் சார், அப்படி மாட்டுறது.
ஓ ஜென்ஸுக்கா சார்? ஓ எவ்வளோ சார் இது?
இது நூற்றி ஐம்பது ரூபா சார்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ வெறும் எழுபத்தஞ்சு ரூபா சார். ஊருக்கு போகிற பேக், ட்ராலிங் பேக்.
ஓ எழுபத்தஞ்சு ரூபா தானா சார்? ஓகே.
ஆமாம், பாருங்க, நூற்றி பத்து ரூபா. அதே ஊருக்கு போகிற ட்ராலிங் பேக் தான்.
நூற்றி பத்து ரூபா.
ஷாப்பிங் பேக் சார், அறுபத்தஞ்சு ரூபா சார்.
அறுபத்தஞ்சு ரூபா.
சார் ஐம்பது ரூபா சார்.
ஐம்பது ரூபா.
அஞ்சு ரூபா சார். பாருங்க, லஞ்ச் பேக் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
லஞ்ச் பேக் பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் ஐம்பத்தஞ்சு ரூபா.
இது சார் பன்னெண்டு ரூபா சார்.
ஓ ஜஸ்ட் ஃபார் பன்னெண்டா சார்?
ஆமாம் சார், இதில் ஸ்மால் சைஸ் ரெண்டு சைஸ், ஒரு பன்னெண்டு ஒரு பாஞ்சு, ரெண்டு சைஸ்.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓகே ஓகே. பன்னெண்டு ரூபாயிலேருந்து பாஞ்சு ரூபா.
ஆ இது முப்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, ரெண்டு சைஸ்.
இது முப்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாவா சார்?
ஆமாம் சார்.
செம்ம சூப்பர்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம பாரிஸ்லேருந்து என்எஸ் போஸ் ரோட்டில் நடந்து வந்தோம்னா நாராயண முதலி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற அந்த லைனில் போனீங்க போயிட்டு காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் ரைட் சைடு திரும்பினோம்னா மாயா பேக்னு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் இருக்குதுங்க. இந்த பே மாயா பேக்கில் பார்த்தீங்கன்னா school bag, college bag, travelling bag, executive bag, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sling bag, ladies hand bag, purse, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. உண்மையாகவே இது வந்து பார்க்குறதுக்கு சின்ன கடை மாதிரி இருக்கும். ஆனால் மிகப்பெரிய ஒரு ரெண்டு ஃப்ளோர் வந்து பேக்காக தான் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே வீடியோலாம் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் போடுவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையாகவே மாயா பேக் வந்து ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க.
ஆமாம் சார்.
பேக்கு எவ்வளோ வெரைட்டிஸ் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற வகையான பேக்குகள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங் உண்டு. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ நம்ம ஷாப் அட்ரஸுக்கு சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம அட்ரஸ் வந்து Maya bag, Narayana Mudali line, Sowcarpet, Chennai seventy nine.
Okay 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 sir. Okay sir.
Narayana Mudali லைனில் வந்தான்னா மாயா பேக் கடை இருக்குது sir.
Okay sir. Okay sir. Sir நம்ம ஷாப்பில் வந்து பேக் தான் இருக்குது இல்லை sir? Bag collection.
பேக்கில் எல்லா ஐட்டம் இருக்குது sir.
Okay sir.
Ladies bag, ladies purse, lunch bag, school bag, trolley bag, college bag, பேக்கில் எல்லா வெரைட்டி இருக்குது சார்.
Okay sir.
எல்லாமே ஹோல்சேல் தான் சார், ரீட்டைல் இல்லை சார், எல்லாம் wholesale sir.
Okay okay sir. நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்கலாமா சார்?
ஆ பார்க்கலாம் சார்.
Collection sir.
இது பாருங்கள் சார், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார் இது.
ஓகே. இது என்ன, அது என்ன bag sir?
ஆ அது இதான் sling bag sir, sling bag.
Sling bag. Okay okay sir.
ஆ இது பாருங்கள் சார், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஓகே
ஆமாம் சார், இது நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகே.
இது பாருங்கள் சார், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம் சார்.
ஓகே, செம்ம கிராண்ட் லுக்காக இருக்குது.
ஆ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகே,
இது பாருங்கள், இது நூற்றி அறு எழுபத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாங்களா?
ஆமாம் சார்.
Okay sir.
இது பாருங்கள், நூறுரூவா சார் இது.
நூறுரூபா. ஓகே, பாருங்கள் மக்களே, நூறுரூபா.
ஆமாம் சார், அது குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
Okay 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 sir.
full துணி சார், பியூர் துணி. ஆ, இது பாருங்கள் sir, one eighty sir.
One eighty, நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது sling full gold chain, gold and silver.
பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா தான். அடுத்த கலெக்ஷன் சார்.
அதே பாருங்கள், இது பியூர் துணி சார், pure cotton, hundred percent cotton.
ஓ, பியூர் து ஓ கா Okay, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
அது நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சார். அதில் ரெண்டு சைஸ், சின்னது பெருசு.
ஓகே,
ஆ, சின்னது பெருசு நூற்றி இருபது, நூற்றி இருபத்தஞ்சி சார்.
பாருங்கள், காட்டனில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். சின்னது பெருசு இல்லை சார்?
ஆமாம் சார், ரெண்டு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் சார், நூற்றி அறுபது ரூபா சார்.
ஓகே, நூற்றி அறுபது ரூபா. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார். இது பாருங்கள் சார், நூறுரூவா சார்.
நூறுரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க, நூறுரூபா தான்.
அது நூறுரூவா. அது ஃபுல் ஸ்லிங்கு வித் ப்ரஷ், மேலே மூணு ஜிப் வரும்.
ஓ ஓகே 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 ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் குவாலிட்டி.
குவாலிட்டி நல்லா இருக்கும் சார். ஆ ஆ அது பாருங்கள் சார், இது வெறும் நூறுரூவா சார்.
அடுத்த கலெக்ஷன் சார். நூறுரூபா, ஜஸ்ட் ஃபார் நூறுரூபா தாங்க.
நூறுரூவா ஸ்லிங் வித் ப்ரஷ் ரெண்டு சேர்த்து sir.
Okay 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 sir.
இது பாருங்கள் சார், கொஞ்சம் குட் குவாலிட்டி. இது பாருங்கள் சார், இரநூ இரநூத்தி இருபது ரூபா சார்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுல்ல சார். ஓ, இரநூத்தி இருபது ரூபா, ரெண்டு மூணு பர்ஸ் இருக்குதுல்ல சார்.
அது பாருங்கள், மேலே அஞ்சு ஜிபி இருக்குது, Pocket இருக்குது, மாட்டுறது இருக்குது, கேமராலாம் ஃபோன்லாம் உள்ளே போடலாம் சார்.
Okay okay sir. Okay sir.
இது பாருங்கள் சார், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. Okay sir, okay sir.
Mobile வரும், சிலிங் வரும், எல்லாமே யூஸ் பண்ணலாம் sir.
Okay okay, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
அது பாருங்கள், சின்ன குழந்தைக்கு ஃபர் மாதிரி யூஸ் பண்ணுறது.
ஓகே, குழந்தை பிள்ளைங்க யூஸ் பண்ணுற மாதிரி பேக்கு வந்து பொம்மை இதில் இருக்குது பாருங்கள்.
அதில் வித் சேன் இருக்குது. அதை பாருங்கள், இந்த சேனு நூற்றி இருபது ரூபா தான் சார்.
ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது சார். நூற்றி அறுபது ரூபா பாருங்கள், நூற்றி இருபது ரூபா தான் மக்களே.
இது அது பாருங்கள், அதை பாருங்கள் சார், இதை பாருங்கள், நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாருங்கள்.
ஓ ஓ, இது பார்த்தீங்கன்னா டாய்ஸ் மாதிரி இருக்குது, சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சிங்கன்னா.
பேக் பேக்கு மாட்டலாம், சிலிங்க மாட்டலாம், ரெண்டு டூ இன் வந்து யூஸு.
ஓ ஓ, two in one use.
ஆமாம் சார், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
நூற்றி இருபது ரூபா தாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
ஆமாம் சார்.
Okay okay sir.
இது பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா சார்.
நூற்றி அறுபது ரூபா.
ஆமாம் சார், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, பாருங்கள் மக்களே, செம்ம.
ப்ளஸ் வித் சிலிங்கு பத்து பத்து கலர் வரும் சார் ஒரு ஐட்டமுக்கு, பத்து கலர்.
அதேமாதிரி கலர்ஸும் அதிகமாக இருக்குதுல்ல சார்? ஓ, பாருங்கள், ஒவ்வொரு ஐட்டம்ஸ்லேயும் பத்து பத்து கலர் வரும்.
இதை பாருங்கள், அது நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
ஓ, இதுவும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இல்லை sir?
With sling back pack ரெண்டுமே யூஸ் பண்ணலாம் சார்.
okay ஓகே சார், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம் சார். இது பாருங்கள், இது வெறும் நூறுரூவா தான் சார்.
பாருங்கள் மக்களே. ஓ, ஜஸ்ட் ஃபார் நூறுரூபா.
ஆ குவாலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், குவாலிட்டிலாம் செம்ம குவாலிட்டி. அதேமாதிரி டிசைன்ஸு கலர்ஸ்லாம் வெவ்வேறு விதத்தில் இருக்குது.
நூறுரூவா.
மல்டிபிள் கலரும் இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் பத்து பத்து கலர் இருக்குதுன்னு சொல்கிறாரு சார். Collection sir,
இது பாருங்கள், ladies bag, college bag, laptop bag எல்லாம் யூஸ் ஆகும் சார்.
ladies bag. ஓ, இது வந்து காலேஜுக்கு லேப்டாப் வச்சுக்கிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
எல்லாம் இப்போ புதுசாக ட்ரெண்டிங் அதெல்லாம் போகுது.
ஓ, இது ட்ரெண்டிங் ஐட்டம்.
ஆமாம் சார், வெறும் நூற்றி எழுபது ரூபா சார்.
ஓகே, எவ்வளோ சார்? ஓ, நூற்றி எழுபது ரூபா தாங்க. பாருங்கள்.
ஆ அடுத்த வருது.
அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்கள், நூற்றி நாற்பது ரூபா தான் சார்.
ஓ, நூற்றி நாற்பது ரூபா. அதே மாதிரி இது தான்.
மேலே டபுள் ஜிபி, எல்லாம் ஃபுல் பியூர் காட்டன்.
ஆனால் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி போட்ட ஒர்க்கு.
இல்லை, இதில் பத்து பிரிண்ட் வரும் தனியாக தனியாக, ஒரே பிரிண்ட் வராது.
ஓ, பிரிண்டெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. எலிஃபண்ட் வச்சது எல்லாமே அவ்வளோ சூப்பர்.
எல்லாமே பத்து பிரிண்ட் வரும், ஒரே பிரிண்ட் வராது சார்.
ஓகே ஓகே, பத்து பிரிண்ட் வரும். நூற்றி நாற்பது ரூபா தான்.
இதில் பாருங்கள், அதே லேப்டாப் பேக்கில் பெரிய சைஸ் இது, லேடிஸ் பேக்கு, அது எல்லாம் இது பாருங்கள், அதில் டபுள்.
ஓ, லேப்டாப் பேக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூல் பேக்கு, எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
இது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சார், பெரிய சைஸ்.
Okay okay sir.
இது பாருங்கள் சார், நூற்றி முப்பது ரூபா, பியூர் ஜீன்ஸ், ஜீன்ஸ் என்ன காட்டன்.
ஓ, நூற்றி முப்பது ரூபாவா சார்?
ஆமாம் sir, jeans and cotton ரெண்டு மிக்ஸ்.
Pure jeans. Okay okay sir, சூப்பராக இருக்குது, செம்ம லுக்காக இருக்குது. ஜீன்ஸில் இருக்கிறது சுத்த காட்டனுங்க. நூற்றி முப்பது ரூபா தான். அடுத்த கலெக்ஷன் சார்.
பியூர் காட்டனில் காலேஜ் பேக்.
ஓ, காலேஜ் பேக்கு, பியூர் காட்டனில் காலேஜ் பேக்கு.
இதில் வந்து பிரிண்ட் வரும், பத்து பிரிண்ட்டு.
ஓ, இந்த பட்டர்ஃப்ளை மாதிரியே பாருங்கள், பத்து பிரிண்ட் வரும்.
பத்து பிரிண்ட் வரும். கிருஷ்ணா வரும், யானை வரும், அப்புறம் ஓம் வரும், எல்லாம் பத்து பிரிண்ட் வரும் இதில்.
ம், ஓகே, செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு எவ்வளோ சார் அது?
இது பாருங்க, நூ இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா சார்.
இரநூத்தி முப்பது ரூபா. இரநூத்தி முப்பது Okay okay sir.
அதில் சின்னது நூற்றி எழுபது ரூபா.
Okay sir.
இது பாருங்கள், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. ஓகே, செம்ம சூப்பராக இருக்குதுங்க பிரிண்டுலாம்.
அது பாருங்கள், லேடிஸ் தான். இது பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா. Okay okay. இதுக்கு இதெல்லாம் எதுக்கு sir?
அது லேடிஸ் பேக் தான் sir. Ladies bag, college bag use ஆகும் ரெண்டுமே.
Ladies bag. Okay okay.
இது பாருங்கள், college jute college, வெறும் தொண்ணூறுரூவா தான் சார்.
Jute bag. Okay okay. தொண்ணூறுபா. செம்மையாக இருக்குது சார். இந்த ஸ்டோன் வச்சு.
வெறும் தொண்ணூறுரூவா பாருங்கள், யூஸ் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ okay okay சார்.
வெறும் தொண்ணூறுரூவா,
இந்த ஸ்டோன்லாம் வச்சு மணிலாம் வச்சு செம்ம லுக்காக இருக்குது சார். தொண்ணூறுபா தான் இருக்குதுங்க.
வெறும் தொண்ணூறுரூவா தான் சார்.
சூப்பராக இருக்குதுங்க. லேடிஸுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது பாருங்கள், இது ஜென்ஸ்க்கு எப்படி மாட்டுறது சார்?
ஓ, ஜென்ஸுக்கா சார்?
ஆமாம் சார், எப்படி மாட்டுறது.
ஓ, எவ்வளோ சார் இது?
இது நூற்றி ஐம்பது ரூபா சார்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், இது எப்படி பெருசாக பண்ணால் பெருசு பண்ணிட்டு இப்படி மாட்டணும் பாருங்கள், அப்படி மாட்டுறது
Okay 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 sir. ஓகே ஓகே ஓகே. செம்ம சூப்பர் லுக்காக இருக்குது பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
நூற்றி ஐம்பது ரூபா தான் சார்.
என்ன சார்?
இதை பாருங்கள் sir, one eighty five sir.
ஓ, ஒன் எயிட்டி ஃபைவ்.
ஆமாம் சார், குவாலிட்டி கூட இருக்கும்.
ஓகே சார்.
அது பாருங்கள் sir, college bag item இரநூத்தி பத்து ரூபா தான் வெறும்.
Okay, இரநூத்தி பத்து ரூபாய். யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, இரநூத்தி பத்து ரூபாங்க.
காலேஜ் பேக்கு தாங்க. செம்ம ரிச் லுக்குங்க பாருங்கள். செம்ம சூப்பராக டீசெண்டாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது, பக்க நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது பாருங்கள் சார், நூற்றி தொண்ணூறுரூவா சார், காலேஜ் பேக் தான். மேலே டபுள் ஜிப் வரும், நூற்றி தொண்ணூறுரூவா தான் சார்.
நூற்றி தொண்ணூறுபா. ஓகே, டபுள் ஜிப்பு வருது. நூற்றி தொண்ணூறுபா.
ஆமாம், அது பாருங்கள், அதே நூற்றி தொண்ணூறுரூவா சார்.
ஓகே ஓகே சார்.
மேலே டபுள் ஜிப்பு, பின்னாடி பேக் பேக்கு, காலேஜ் பேக் இது.
ஓகே, நூற்றி தொண்ணூறுபா காலேஜ் பேக்கெலாம்
ஆமாம் சார். இது பாருங்கள், அதே நூற்றி தொண்ணூறுரூவா சார்.
பாருங்கள். செம்ம கலர்ஸு மல்டிபிள் பிராண்டில் இருக்குது.
இது பாருங்கள், நூற்றி தொண்ணூறுரூவா. அதில் ஒரு எல்லா ஐட்டம் பத்து பத்து கலர் வரும் சார்.
ஓ, எல்லாமே பத்து பத்து கலர்ஸு, பிரிண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்ல சார்?
ஆமாம், பத்து கலர் மினிமம் பத்து, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருபது பிரிண்ட் வரும் சார்.
Okay okay sir.
நூற்றி முப்பது ரூபா சார்.
இது என்ன பேக் sir?
நூற்றி நாற்பது ரூபா. இது ஹேண்டல் கைப்பிடி, நூற்றி நாற்பது ரூபா.
Handle bag. Okay okay. நூற்றி நூற்றி நாற்பது ரூபா. Okay okay sir.
இது பாருங்கள் சார், சிலிங்க நூற்றி முப்பது ரூபா சார். கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், பத்து கலர் வரும் சார்.
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். பத்து கலர் வருதுங்க சில்லிங் பேக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. கோல்டு வச்சு பூ வச்சு இதெல்லாம் பக்காவாக இருக்குது.
இது பாருங்கள் சார், நூற்றி பத்து ரூபா சார். இதில் ஒரு இருபது ஐட்டம் வரும் சார்.
நூற்றி பத்து ரூபாவா சார்? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
இருபது ஐட்டம் வரும் பாருங்கள்.
ஆ, மேலே மூணு ஜிப், மேலே மூணு ஜிப் வரும்.
செம்ம. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் வச்சு பக்காவாக இருக்குது, டிசைன் வச்சு. இதேமாதிரி பத்து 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 கலர்ஸ் வருங்க ஒரு ஐட்டத்தில்.
பத்து கலர் ஒரு ஐட்டம்க்கு. இது பாருங்க ஜி, நூற்றி தொண்ணூறுரூவா ஜி.
நூற்றி தொண்ணூறுபா. ஃப்ளோர் வச்சது full cot full cotton.
அது பாருங்க, ஃபுல் ஃபுல் காட்டனா, Full காட்டனா, pure cotton, hundred percent cotton,
Okay okay. பாருங்கள், ஃப்ளோர் வச்சது ஃபுல் காட்டனு நூற்றி நூற்றி தொண்ணூறுபா.
நூற்றி தொண்ணூறுரூவா ஜி.
செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, ஜீன்ஸில் கைப்பிடி, மேலே அஞ்சு ஜிப்பு, நூற்றி நாற்பது ரூபா சார்.
ஓ, ஜீன்ஸில் கைப்பிடி உள்ளது.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா தான். அஞ்சு ஜிப்பு உள்ளது.
பாருங்கள், மொபைல் வச்சுக்கிறது எல்லாமே.
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம், இது பாருங்கள், வெறும் அறுபது ரூபா.
அடு ஜஸ்ட் ஃபார் அறுபது ரூபா இல்லை சார்?
சின்ன குழந்தைக்கு மாட்டுறது வெறும் அறுபது ரூபா. ஆ, வெறும் அறுபது ரூபா.
சின்ன குழந்தைங்க மாட்டுறது. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஆறு கலர் வரும்.
ஆறு கலரில் இருக்குது.
இது பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா அது.
நூற்றி முப்பது ரூபாவா சார்?
ஆமாம் sir, full stone sir.
Full stone வச்சது பாருங்கள்.
ஆ,
செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு ஃப்ளோர் வச்சு பயங்கர டெக்கரேஷனாக இருக்குது. இதேமாதிரி எத்தனை கலர் சார் வரும்?
பத்து கலர் ஒரு ஐட்டம்க்கு நூற்றி முப்பது ரூபா.
பத்து கலர் வரும். பத்து வெவ்வேறு பிரிண்ட்டு இருக்கும் பாருங்கள். மல்டிபிள் கலரில் வந்து வருது.
இது பாருங்கள், நூற்றி இருபது ரூபா சார்.
நூற்றி இருபது ரூபாங்களா?
ஆமாம்,
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நூற்றி இருபது ரூபா தான். ஓ, சூப்பர் சார்.
மேலே ரெண்டு ஜிப் வரும், சைடில் ஜிப் வரும், கைப்பிடி.
ஓகே சார்.
இது பாருங்கள், இது நூற்றி எழுபது ரூபா சார்.
ஓ, நூற்றி எழுபது ரூபா சார்.
ஆமாம் சார், இது பாருங்கள் குவாலிட்டி, மேலே அஞ்சு ஜிப் வரும், குவாலிட்டி வரும், சூப்பராக ஐட்டம்.
ஓகே ஓகே சார்.
இது பாருங்கள், இது ஃபுல் காட்டன், மேலே மூடி வரும், ஃபுல் காட்டன்.
Full ஓ ஃபுல் காட்டன் சார்.
ஆமாம், நூற்றி எழுபது ரூபா சார்.
நூற்றி எழுபது ரூபா.
ஆமாம், இது பாருங்கள், நூற்றி எண்பது ரூபா சார்.
பாருங்கள் மக்களே, நூற்றி எழுபது ரூபா. நூற்றி எண்பது ரூபாவா சார்?
ஆமாம் sir, ceiling full black, பத்து கலர் வரும் சார்.
Okay, black கலரில் பாருங்கள். ஃபுல்.
பத்து கலர், ஒரு கலர் இல்லை, பத்து கலர்.
ஓ, பத்து கலர் வரும் இந்த இதில்.
ஒரு ஐட்டமுக்கு மினிமம் பத்து கலர்.
ஓகே ஓகே. அடுத்தது சார்?
இது பாருங்கள் சார், எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எழுபத்தஞ்சு ரூபா. ஜஸ்ட் ஃபார் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
சீலிங் சின்ன குழந்தைக்கு யூஸ் பண்ணலாம், பெருசாக பண்ணலாம், வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
சில்லிங் பேக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். டாய்ஸ் வச்சுலாம் இருக்குது. இதேமாதிரி பத்து கலர்ஸ் இருக்குது.
மேலே ஜீப்பு, ரெண்டு ஜீப் மேலே வரும்.
ஓகே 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 சார்.
இது பாருங்கள் சார், வெறும் நூற்றி முப்பது ரூபா சார்.
ஓ, ஜஸ்ட் ஃபார் நூற்றி முப்பது ரூபா தாங்க.
பத்து கலர் சார்.
ஓகே ஓகே, பத்து கலர் தான் இருக்குது, நூற்றி முப்பது ரூபா.
ஆ, நான் உள்ளே எல்லாம் பாக்கெட் வரும்.
Okay sir.
இது பாருங்கள், நூற்றி எண்பது ரூபா சார்.
நூற்றி எண்பது ரூபா. எல்லாம் சீலிங் தான் இல்லை சார்?
எல்லாம் சீலிங் தான் சார். இதை பாருங்கள்.
ஓகே, நூற்றி எண்பது ரூபா.
ஆமாம் சார்.
அடுத்த கலெக்ஷன் சார்.
இதில் பாருங்கள், இதில் ஒரு நூறு வெரைட்டி, இருபது ஐம்பது வெரைட்டி இருக்கும்.
இதில் ஐம்பது வெரைட்டி இருக்குது இல்லை சார்?
ஆமாம், நூற்றி எழுபது ரூபா, ஐம்பது வெரைட்டி.
நூற்றி எழுபது ரூபா. Okay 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 sir.
ஒரு ஐட்டமுக்கு பத்து கலர்.
ஓ, சில்லிங்லேயே வந்து இது வெவ்வேறு டிசைனில் இருக்குது. ஐம்பது வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராகவும் இருக்குது. கலர் வந்து வெவ்வேறு கலர்ஸில் வரும்.
இது பாருங்கள், மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் வரும் அப்படி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். ஆமாம் சார், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்குது.
இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது பியூர் காட்டன்.
பியூர் காட்டனா சார்?
ஆமாம் சார்.
ஓகே, நூற்றி நாற்பது ரூபா.
அது நூற்றி நாற்பது ரூபா தான் சார். ஆமாம் சார்.
பாருங்கள் மக்களே, பியூர் காட்டனு நூற்றி நாற்பது ரூபா தான். பியூர் ஜூட் பேக்கு சீலிங்கில் ஒன் ஃபார்ட்டி தான், நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம், ஒன் ஃபோர்ட்டி. ஆமாம், பியூர் ஜூட்.
Okay okay sir.
இது பாருங்கள், அதே ஜூட்டு நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ஜூட் பேக்லேயே நூற்றி முப்பது ரூபா.
சீலிங் ஜூட்லேயே சீலிங்கா
சீலிங் வச்சது, அதேமாதிரி ஸ்டோன் வச்சது எல்லாமே இருக்குது. நூற்றி முப்பது ரூபா தான்.
நூற்றி முப்பது ரூபா தான். இது நூற்றி ஐம்பது ரூபா சார்.
நூற்றி ஐம்பது ரூபாவா சார்?
ஆமாம், அதில் நல்லா குவாலிட்டி நூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்கள், பத்து கலர், எல்லாருக்கும் பத்து கலர் தான்.
நூற்றி ஐம்பது ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் இது எத்தனை கலர் சார் வரும்? பத்து கலர்ஸ் வரும் சார். ஓகே ஓகே, பத்து கலர் வரும் எல்லாத்துலேயுமே.
இது பாருங்கள், அதிலே கம்மி ரேட். இது இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சார்.
ம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அந்த இதில் பக்காவாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், அது எண்பத்தஞ்சு ரூபா சார். எண்பத்தஞ்சு ரூபா, வெறும் எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா. சாதா எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஹேண்டிலில் கையில் வச்சு மாட்டிக்கிட்டு போகிறது.
இது பாருங்கள், வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. கையில் பிடிக்கிறது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா, வெறும் எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு ரூபா இல்லை சார்? ஓ, ஜஸ்ட் ஃபார் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
Pure cotton.
Pure காட்டனா சார்?
ஆமாம், பியூர் துணியில். அதை பாருங்கள், நூற்றி தொண்ணூறுரூவா, பத்து கலரா.
ஓ, துணியிலே பாருங்கள், பியூர் காட்டனு நூற்றி தொண்ணூறுரூவா. செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. பத்து கலர் இதிலே வரும். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது இது பாருங்கள், எழுபத்தி ரெண்டு ரூபா சார். எழுபத்தி ரெண்டு ரூபா சார்.
எழுபத்தி ரெண்டு ரூபா. ஜஸ்ட் ஃபார் எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஆமாம்,
செம்ம சூப்பராக இருக்குது. கிராண்ட் லுக்கில் இருக்குது.
பத்து கலர் வரும் சார்.
ஓகே ஓகே
மேலே மூணு ஜீப்பு வரும் சார். சின்ன குழந்தைகளுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே சார்.
இது பாருங்கள் சார், நூற்றி எண்பது ரூபா சார்.
நூற்றி எண்பது ரூபாவா சார்?
ஆமாம் சார், பாருங்கள், நூற்றி எண்பது ரூபா.
ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது
அடுத்த கலெக்ஷன் நூற்றி எழுபது ரூபா.
ஃபுல் ஸ்டோன் வச்சது நூற்றி எழுபது ரூபா சார்.
ஓகே, ஃபுல் ஸ்டோன் வச்சது பாருங்கள். நூற்றி எழுபது ரூபா தான். செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், ஜூட்டில் நூற்றி முப்பது ரூபா சார்.
நூற்றி முப்பது ரூபா. ஓ, அங்கே பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா தான்.
இது நூற்றி முப்பது ரூபா.
பாருங்கள் எவ்வளோ பேக் இருக்குது. எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸு, வேறு வேறு கலர்ஸு.
இது பாருங்கள், இது பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா தான் சார்.
சில்லிங்ஸ்லேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். நூற்றி முப்பது ரூபா தான் இல்லை சார்?
ஆமாம் சார், நூற்றி முப்பது
செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் லுக்கெல்லாம்.
ரூபா சார்.
நூற்றி நாற்பது ரூபாவா சார்?
ஆமாம் சார், குவாலிட்டி கொஞ்சம் குட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே,
இதில் இன்னொரு குவாலிட்டி வரும், நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, சேம் size.
நூற்றி Same size. Okay okay, நூற்றி அறுபது ரூபாங்களா?
நூற்றி அறுபது ரூபா சார். ஆமாம், குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே சார்.
மூணு ஜிபி வரும் மேலே சார்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சில்லிங்ஸ் பேக்கு தான்.
இது பாருங்கள், நூற்றி நாற்பது ரூபா தான் சார்.
ஓகே, நூற்றி நாற்பது ரூபா.
ஆமாம் சார்.
ஓகே, எவ்வளோ பேக்கு இது வரைக்கும் காட்டியிருக்கிறாரு சாரு.
ஆ அது பாருங்கள் சார், இது இது பாருங்கள் சார், நூற்றி எண்பது ரூபா சார்.
எல்லாமே சில்லிங் பேக்கில் வெவ்வேறு டிசைனு. நூற்றி எண்பது ரூபா.
ஆமாம் சார், சீலிங் தான்.
இது என்ன சார் இது?
ஆ லெதர் லுக், லெதர் கிடையாது, லெதர் லுக்.
ஓ, இது லெதர் லுக்கில் இருக்கிறது.
ஆமாம் sir.
Okay okay, super super sir.
இது பாருங்கள் சார், ஜென்ஸுக்கு இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சார்.
ஜென்ஸுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஓகே ஓகே சார்.
அதில் வேறு ஐட்டம் நிறையா இருக்குது சார்.
ஓகே,
இது பாருங்கள், கொஞ்சம் பெருசு நூற்றி எழுபது ரூபா சார்.
நூற்றி எழுபது ரூபா.
ஆமாம் சார், நூற்றி எழுபது ரூபா. மேலே மூணு ஜீப்பு, குவாலிட்டி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது ஜென்ஸுக்கு.
இது பாருங்கள், இரநூறுவா சார்.
இதெல்லாம் பெருசு, ரொம்ப பெருசு.
இரநூறுபா.
இது பாருங்கள், இரநூறுவா.
Okay sir. ஓகே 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 பாருங்கள், சோல் லெதர் லுக்கில் பியூராக இருக்குது பாருங்கள்.
ஷோல்டர் சின்னது பெருசு பண்ணலாம் சார். குவாலிட்டி நல்லா இருக்கும் சார். லெதர் லுக் பியூரு. ஆமாம், அது பாருங்கள், இது ஜென்ஸில் கம்மியில் கம்மியில் நூறுரூவா.
ஓகே.
இதில் மூணு சைஸ் வரும், நூற்றி பத்து, நூற்றி இருபது.
ஓ நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது. ஓகே ஓகே Okay sir.
ஆமாம் சார், மூணு சைஸு சேம், ஒன்று ரெண்டு மூணு. இது பாருங்கள் சார், இது இது வெறும் எழுபது ரூபா சார்.
எழுபது ரூபா தானா சார்? ஓகே.
ஸ்லிங் பேக் மாட்டலாம், வெறும் எழுபது ரூபா சார்.
ஆ லேடிஸுக்கா சார்?
ஆமாம் சார், சின்ன குழந்தை லேடிஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம் சார்.
ஓ வெறும் எழுபது ரூபா தான்.
வெறும் எழுபது ரூபா. இது பாருங்கள், இது வெறும் அறுபது ரூபா சார். இது வெறும் அறுபது ரூபா, வெறும் அறுபது ரூபா.
ஜஸ்ட் ஃபார் அறுபது ரூபா பாருங்கள். ஏகப்பட்ட பேக்கு ஸ்லிங் பேக்கு காட்டிட்டார் சாரு.
இது பாருங்கள், இது வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க ஸ்லிங் பேக்கு பாருங்கள்.
ஆ, இதை பாருங்கள், இது பாருங்கள், இது எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம் சார்.
Okay sir.
இது பாருங்கள், இது நூற்றி பத்து ரூபா சார். இது சூப்பராக இருக்கும். அதில் ஒரு பத்து கலர் வரும் சார்.
ஓ ஸ்டோன் வச்சுருக்குது இல்லை சார்?
ஆமாம், பியூர் ஸ்டோனு லெதர் எல்லாம் சூப்பராக வரும்.
ஓகே. நூ ஓகே.
அது பாருங்கள், நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபாங்க. பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம், அதை பாருங்கள்.
இதிலே வந்து பத்து டிசைன் இருக்குதுல்ல சார்?
ஆமாம் ஆமாம், பத்து பதினஞ்சு டிசைன் வரும் சார்.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், இது பாருங்கள், வெறும் எழுபத்தஞ்சு ரூபா சார். எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான் ஹேண்டில் பேக்கு.
ஆ, எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஓகே.
இதில் இந்த மாதிரி வரும். அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வரும். அந்த வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். அந்த பாருங்க.
ஓ வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஃப்ளவர் வரும்.
வாங்க பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இதை பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி வரும், இது மாதிரி வரும் பாருங்கள். வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஓ எழுபத்தஞ்சு ரூபாயில இவ்வளோ டிசைன்ஸு சார்.
ஆமாம், ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு டிசைன் எக்ஸ்ட்ரா வேறு இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி சின்ன குழந்தைக்கு ஸ்லிங்கை யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள்.
ஓ சின்ன குழந்தைங்களுக்குமா சார்?
ஆமாம் சார். இது பாருங்கள் சார், இதில் வித் ஸ்லிங் கூட வரும். உள்ள உள்ள ஸ்லிங் இருக்குது, கோல்டு ஸ்லிங்.
ஓ ஓகே.
இந்த பாருங்கள், உள்ள மாட்டுறது அது.
ஓ ஓ பாருங்கள். ஆ ஆ ஆ மாட்டுறது பாருங்கள், கோல்டு ஸ்லிங்கு ஐம்பத்தஞ்சு ரூபா இல்லை சார்?
ஆ, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா சார் இது. ஆமாம் சார்.
பாருங்கள், குழந்தை பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுற பேக்கு.
இது அப்புறம் அதே மாதிரி தான் இது, அது இது சேம் தான்.
ஆ ஓ இதெல்லாம் எவ்வளோ சார்?
வெறும் அறுபது ரூபா தான்.
ஓ வெறும் அறுபது ரூபா தான். பாருங்கள், அறுபது ரூபா தான்.
அது பாருங்கள், இது சின்ன குழந்தைக்கு.
ஓ சின்ன குழந்தைங்களுக்கு இந்த டாய்ஸ் வச்சு இல்லை சார், பொம்மை படம் போட்டு பேக் இருக்குது.
ஆமாம் சார், ரொம்ப பட்டம் போட்டு எழுபத்தஞ்சு ரூபா சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? எழுபத்தஞ்சு ரூபா.
அது பாருங்கள் சார், இதில் மாட்டுறது வரும், கையில் பிடிக்கிறது வரும், ரெண்டுமே வரும் சார், ரெண்டுமே வரும்.
ஓ பாருங்க. ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், இது அறுபது ரூபா தான் சார்.
ஓ எல்லாமே அறுபது ரூபா தான்.
இது அறுபது ரூபா பாருங்கள். இது அறுபது ரூபா சின்ன குழந்தைக்கு
ஒரு அறுபது ரூபா தாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது, கிராண்ட் லுக்காகவும் இருக்குது.
அறுபது ரூபா. இது இது சார் பன்னெண்டு ரூபா சார்.
ஓ ஜஸ்ட் ஃபார் பன்னெண்டா சார்?
ஆமாம் சார். இதில் ஸ்மால் சின்னது ரெண்டு சைஸ், ஒரு பன்னெண்டு ஒரு பாஞ்சு, ரெண்டு சைஸ்.
ஏங்க செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓகே ஓகே பன்னெண்டு ரூபாயிலேருந்து பாஞ்சு ரூபாய்.
ஆ, இது முப்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, ரெண்டு சைஸ் சார்.
இது முப்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாவா சார்?
ஆமாம் சார்.
செம்ம சூப்பர் சார் ஸ்லிங் பேக்லாம்.
இது பாருங்கள் சார், அறுபத்தஞ்சு ரூபா சார். அறுபத்தஞ்சு ரூபா, வெறும் அறுபத்தஞ்சு ரூபா, வெறும் அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா. Okay hand bag. Okay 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 செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இது பாருங்கள், எழுபது ரூபா. நல்லா இருக்குது, பத்து கலர்.
எழுபது ரூபா.
இது எழுபது ரூபா பாருங்கள்.
ஓ எல்லாத்துலேயுமே பத்து கலரு, பத்து பத்து கலரு, பத்து பத்து டிசைனு இல்லை சார்?
இது எழுபது ரூபா சார். ஆமாம், எழுபது ரூபா.
ஓ எழுபது ரூபா. Okay okay.
அதில் இது பாருங்கள், எழுபத்தஞ்சு ரூபா. கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓ எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம் சார், இது எழுபத்தஞ்சு ரூபா பாருங்கள்.
ஓகே ஓகே சார், செம்ம சூப்பர் சார்.
எழுபத்தஞ்சு ரூபா, அஞ்சு ஜிபி வரும் மேலே.
Okay sir.
இதில் பாருங்கள், அந்த வேறு ஸ்பாஞ்ச் மாதிரி துணி ஒன்று இருக்குது, ஸ்பாஞ்ச்.
ஓ இது எழுபத்தஞ்சு ரூபா தான் சார்.
அது எழுபத்தஞ்சு ரூபா தான் சார். ஆமாம் சார், பாருங்கள் குவாலிட்டி பாருங்கள்.
ஓகே.
வாஷ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது சார்.
ஓ செம்ம ஓ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், ஸ்பாஞ்சு மாதிரி.
இது பாருங்கள், இது வெறும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சி ரூபா சார்.
ஓ, இருபத்தஞ்சு ரூபா. Okay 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 collection sir.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா. இந்தாங்க பாருங்கள் சார், வெறும் எழுபத்தஞ்சு ரூபா சார். ஊருக்கு போகிற பேக், ட்ராலிங் பேக்கு.
ஓ, எழுபத்தஞ்சு ரூபா தானா சார்? இங்கே பாருங்கள் மக்களே, ட்ராவலிங் பேக்கு செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம் சார், பத்து கலர் வரும்.
ஜஸ்ட் ஃபார் எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
ஆ பத்து பீஸ் வரும், பத்து கலர்.
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஓ, பத்து பீஸு பத்து கலர் சார். ஓகே, நூற்றி பத்து ரூபா.
ஆ அது பாருங்கள், நூற்றி பத்து ரூபா. அதே ஊருக்கு போகிற ட்ராலிங் பேக் தான் sir.
Okay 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 செம்ம சூப்பராக இருக்குது சார்.
Mother bag, mother bag. ஆ இது பாருங்கள், அதே அறுபத்தஞ்சு ரூபா சார் இது.
அறுபத்தஞ்சு ரூபா சார்.
ஆ அது பாருங்கள் சார், அறுபத்தஞ்சு ரூபா சார்.
ஓகே,
இது பாருங்கள் சார், ஷாப்பிங் பேக் சார், அறுபத்தஞ்சு ரூபா சார்.
அறுபத்தஞ்சு ரூபா ஷாப்பிங் பேக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம் சார், ஆமாம் சார், வெறும் ஹோல்சேல் தான் சார், ரிட்டேல் இல்லை.
ஓ ஓகே
மினிமம் பத்து பீஸ் பன்னெண்டு பீஸ் ஒரு பாக்கெட் தான் வரும். இது பாருங்கள் சார், ஐம்பது ரூபா சார்.
ஓகே, ஐம்பது ரூபா.
ஆமாம் சார், ஜூட் பேக்கா, lunch jute.
அதுவும் வெவ்வேறு டிசைன்ஸ் இல்லை. ஆ, jute bag. Okay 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 sir.
இது பாருங்கள் சார், ஐம்பது ரூபா சார், ஜூட் லஞ்ச் பேக்கு.
ஐம்பது ரூபா.
ஆமாம் சார், இது அறுபது ரூபா சார். பாருங்கள், ஜென்ஸ் லூட்டு பேக்கு.
அறுபது ரூபா.
ஆமாம் சார், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் சார் இது.
ஓகே ஓகே, அறுபத்தஞ்சு ரூபாவா சார்?
இது பாருங்கள் சார், அறுபத்தஞ்சு ரூபா சார். ஆமாம் சார், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும் சார்.
ஓகே, ஜூ ஓகே ஓகே சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும் மக்களே.
இது பாருங்கள். ஆமாம் ஆமாம் சார், அது அது ஐம்பத்தஞ்சு ரூபா சார். பாருங்கள், லஞ்ச் பேக்கு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
லஞ்ச் பேக் பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் ஐம்பத்தஞ்சு ரூபா. Okay okay,
ஆ அது பாருங்கள், அது நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து நூற்றி இருபது ரெண்டு சைஸ் சார்.
ஓகே, ரெண்டு சைஸ் பாருங்கள்.
ஆமாம், இதில் நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது ரெண்டு சைஸ் வரும் சார். லஞ்ச் பேக் இது சார்.
ஓ, நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபாயில் ரெண்டு சைஸில் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் சார், இதை பாருங்கள் சார், ஆறு ஆறு கலர், ஆறு ஆறு கலர் வரும் பாருங்கள்.
கலர்ஸ்லாம் மல்டிபிள் கலர்ஸ் வரும், ஆறு ஆறு கலர் வரும் பாருங்கள் இந்த லஞ்ச் பேக்கில்.
அந்த மாதிரி இது பாருங்கள், எண்பத்தஞ்சு ரூபா சார் லஞ்ச் பேக்கு.
எண்பத்தஞ்சு ரூபா. ஓகே, கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும்ல சார்?
ஆ ஆமாம், ஸோ குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். அதை பாருங்கள், அது யாரோ எண்பத்தஞ்சு ரூபா சார் லஞ்ச் பேக்கு.
ஓ, எண்பத்தஞ்சு ரூபா பாருங்கள். வேறு வேறு பிரிண்ட்டு.
அந்த லஞ்ச் பேக் வந்து சின்னது பெருசு ரெண்டு வர சைஸ் வரும் சார்.
Okay sir.
அறுபத்தஞ்சி எழுபது சார்.
அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா.
ஆமாம் சார், அதில் மூணு சைஸ் வரும் சார், எழுபது எழுபத்தஞ்சி எண்பது சார்.
ஓகே,
இது வந்து ஐம்பது ரூபா சார்.
ஐம்பது ரூபாவா சார்?
பத்து கலர் எல்லா ஐட்டம்.
ஓகே, பத்து கலரில் வருது, ஐம்பது ரூபா தான் மக்களே.
ஆமாம் சார், இது பாருங்கள் சார், நூற்றி தொண்ணூறுவா சார்.
அடுத்தது நூற்றி தொண்ணூறுபா. என்ன சார், ஸ்கூல் பேக்கு இல்லை sir?
ஆமாம், College bag, college bag நூற்றி தொண்ணூறு.
College bag நூற்றி தொண்ணூறுபா. ஓகே, ladies bag.
அது பாருங்கள், ladies bag sir, வெறும் நூற்றி முப்பது ரூபா சார்.
Okay, வெறும் நூற்றி முப்பது ரூபா. Okay okay, super sir.
இது பாருங்கள் சார், வெறும் நூற்றி முப்பது ரூபா சார்.
வெறும் நூற்றி முப்பது ரூபாவா சார்?
ஆமாம் சார், மேலே ரெண்டு ஜிப்பு, சைடில் ரெண்டு ஜிப்பு, அஞ்சு ஜிப்பு வரும் சார்.
ஓகே ஓ ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
வெறும் நூற்றி முப்பது ரூபா சார்.
ஓகே ஓகே, நூற்றி முப்பது ரூபா.
இது பாருங்கள், இது வெறும் நூற்றி முப்பது ரூபா சார்.
ஓகே சார்.
ஆமாம் சார், எல்லாருமே கலர் ஒரு ஆறு ஆறு கலர் சார்.
ஓகே, ஆறு ஆறு கலர் வருதுங்க.
இது பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா சார். இது அது பாருங்கள் சார், இது நூற்றி நாற்பது ரூபா சார்.
நூற்றி முப்பது ரூபா. அது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், இது Cotton sir.
நூற்றி நாற்பது ரூபா. Okay, இதெல்லாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு செம்ம பேக்கு, நம்ம எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
அது பாருங்கள் சார், அது பாருங்கள் சார், நூற்றி முப்பது ரூபா சார்.
நூற்றி முப்பது ரூபா பாருங்கள், செம்ம பத்து கலர் வருதுங்க, நூற்றி முப்பது ரூபா தான்.
எல்லாத்துலேயும் பத்து கலர் வரும் சார். இது பாருங்கள் சார், நூற்றி நா முப்பது ரூபா தான் சார்.
இது நூற்றி முப்பது ரூபா பாருங்கள். எல்லாமே வேறு வேறு டிசைனு, வேறு வேறு கலர்ஸு, ஸ்டோன் வச்சது, பட்டன் வச்சது.
இது பாருங்கள் சார், காட்டனில் சார், நூற்றி முப்பது ரூபா சார் இதில்.
ஓ, எவ் நூற்றி முப்பது ரூபா பாருங்கள்.
ஆ
கூட அடிஷ்னல் ப பர்ஸும் இருக்குதுல்ல சார்?
ஆமாம் சார், இது பாருங்கள் சார், இது பாருங்கள் சார், நூற்றி முப்பது ரூபா சார்.
ஓகே, நூற்றி முப்பது ரூபா.
ஆமாம் சார், இது பாருங்கள், கொஞ்சம் குவாலிட்டி பிங்க்கு, பத்து கலர் வரும் சார். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் sir.
Okay Okay, நூற்றி முப் ஓ, இரநூறுபா, இரநூறுபாங்க.
Pure satin sir. வெறும் வெறும் இரநூறுவா சார், வெறும் இரநூறுவா சார். பாருங்கள் சார், வெறும் இரநூறுவா சார்.
செம்ம குவாலிட்டிங்க, இரநூறுபா. ஓகே சார்.
ஆ இது பாருங்கள் சார், நூற்றி தொண்ணூறுவா சார்.
நூற்றி தொண்ணூறுபா. Okay okay sir.
ஆமாம் sir, College bag sir.
Okay,
ஆ இது பாருங்கள், இது நூற்றி தொண்ணூறுவா சார், காலேஜ் பேக் தான்.
நூற்றி தொண்ணூறுபா. Okay okay sir.
இது பாருங்கள், நூற்றி தொண்ணூறுவா.
நூற்றி தொண்ணூறுபா.
இது பாருங்கள், அதே காலேஜ் பேக் தான், நூற்றி தொண்ணூறுவா சார். மேலே எல்லாம் ரெண்டு ஜிபி, நல்லா சைஸ், பெரிய சைஸ்.
நூற்றி தொண்ணூறுபா. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். நூற்றி தொண்ணூறுபா பாருங்கள்.
இது பாருங்கள், நூற்றி தொண்ணூறுவா தான் சார்.
நூற்றி தொண்ணூறுபா தான் மக்களே.
ஆ பாருங்கள், இது பாருங்கள் சார்,
எவ்வளோ டிசைனு, எவ்வளோ பிரிண்ட்டு, எவ்வளோ கலர்ஸில் இருக்குது பாருங்கள்.
அடுத்தது சார் இது சார், இந்த பேக்கு சார்?
இது jute bag sir.
Jute bag.
Jute ladies bag.
ஓ பாருங்கள், ஜூட் லேடிஸ் பேக்கு
இது பாருங்கள் சார், நூற்றி நாற்பது ஐம்பது ரூபா சார். இது ஆமாம் சார், பாருங்கள்.
நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது, பக்காவாக இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா.
இது பாருங்கள், இது வந்து நூற்றி முப்பது ரூபா சார். இது ஆமாம் சார், இது ஜூட்டு தான் சார்.
நூற்றி முப்பது ரூபா. பாருங்கள். ஓ ஜூட் பேக்கு நூற்றி முப்பது ரூபா.
இது பாருங்கள். ஆமாம் சார்.
செம்ம லுக்காக இருக்குது.
இது பாருங்கள், இது வந்து ஜூட்டு தான், நூற்றி ஐம்பது ரூபா சார்.
ஓ நூற்றி ஐம்பது ரூபாவா சார்?
ஆமாம் சார்.
ஓகே.
பாருங்கள் சார், மேலே ரெண்டு ஜீப் வரும்.
பாருங்கள், எல்லாமே கிராண்ட் லுக்கு. அதேமாதிரி கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல சார்?
நல்லா பத்து பத்து கலர் வரும் சார்.
ஓகே ஓகே. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இது பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா தான் சார்.
நூற்றி ஐம்பது ரூபா. Okay okay.
அது பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி தான் சார்.
ஓ ஒன் ஃபிஃப்டி தான். நூற்றம்பது ரூபா. பாருங்கள் மக்களே, செம்ம குவாலிட்டிங்க.
எல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார். குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும் சார்.
நூற்றி ஐம்பது ரூபா தான். ஓகே ஓகே.
ஆமாம் சார், பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா.
ஃப்ளோர் போச்சு எல்லாமே பக்காவாக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்கள், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
ஓ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாவா சார்?
ஆமாம் சார். மேலே ரெண்டு ஜீப் வரும் சார். ஒரு பாக்கெட் வரும், உள்ளே பாக்கெட் வரும், மேலே ஜீப் வரும்.
ஓகே ஓகே.
பியூர் ஜூட் இதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா சார், பியூர் ஜூட் சார்.
எவ்வளோ சார்? நூற்றி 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 நாற்பத்தஞ்சு ரூபா. Pure jute. Okay okay okay.
ஆமாம் சார்.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
இது பாருங்கள் சார், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
ஆமாம் சார்.
பாருங்கள், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பாருங்கள், ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் மக்களே. வாங்க அடுத்த கலெக்ஷன் பாருங்கள்.
எல்லாம் ஹோல்சேல் தான் சார், ரீட்டைல் கிடையாது சார்.
எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான் மக்களே. இங்கே பாருங்கள், ஏன்னா நோ வந்து ஒரு சிங்கிள் பீஸு கூட வந்து இங்கே தர முடியாது.
எல்லா கடையில் போய் விற்கிறது தான் சார், ரீட்டைல் கிடையாது. இல்லை இல்லை, சிங்கிளாக கிடையாது, ஹோல்சேல் எல்லாம் கடைக்காருக்கு மட்டும் தான் இது.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தான். ஆமாம் ஆமாம். நீங்கள் மொத்தமாக மினிமம் எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணலாம்?
இல்லை மினிமம் ஒரு பத்தாயிரம் மீட்டர் சைஸ் பண்ணால் தான்.
ஓ பத்தாயிரரூபா இல்லைன்னா நே மூவாயிரரூபா நாலாயிரரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ்.
ஆமாம், மினிமம் ஐயாயிரம் கம்மி இல்லை. ஐயா எல்லா ஐட்டமுக்கு பத்து பத்து பீஸு தான் வாங்கணும்.
ஆ அதேமாதிரி ஆன்லைனில் டெலிவரி அனுப்பி வைக்கிறீங்கல்ல சார்?
லூஸ் ஆ அமுச்சு விடுவோம். ஆனால் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் சரக்கு இருந்தால் தான். ஆயிரரூவா ரெண்டாயிரம் மூணாயிரம்லாம் அனுப்ப மாட்டேன் சார்.
அதெல்லாம் நேரில் வந்து வாங்கிக்கலாம்ல சார்?
ஆமாம், நேராக வந்து வாங்கலாம்.
ஓகே.
மினிமம் பத்து பத்து பீஸு கம்மி வாங்கக்கூடாது ஒரு ஒரு ஐட்டமுக்கு.
ஓ பாருங்கள், மினிமம் ஆமாம் மினிமம் பத்து பீஸாச்சும் வாங்கணும்.
ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஃபார் ஹோல்சேல். ஆமாம், ஒரு ஐட்டமுக்கு மினிமம் பத்து பீஸ் ஒரு ஐட்டமுக்கு.
ஓகே, நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, செம்ம கலெக்ஷன் இருக்குது. வாங்க பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்கள் சார், இதில் சிங்கிள் நூ நாற்பது ரூபா, டபுள் ஃப்ளாப் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
ஓ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா டபுள்.
நாற்பத்தஞ்சு ரூபா, அப்புறம் ஐம்பத்தஞ்சு ரூபா, மூணு ஐட்டம் சார்.
இது லேடிஸ் பர்ஸா சார்?
ஆமாம், ஃபுல்லாக இது லேடிஸ் ப்ரெஸ் சார்.
ஓகே.
இது நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக லேடிஸ் பர்ஸு தான் சார்.
ஆமாம் சார்.
ஓகே.
அப்புறம் அது பாருங்கள் சார், அறுபது ரூபா குட்டி.
அறுபது ரூபா.
ஆமாம் சார்.
ஓகே.
அப்புறம் அது அறுபது ரூபா பாருங்கள் சார்.
அறுபது ரூபா.
இது நூற்றி நாற்பது ரூபா சார்.
நூற்றி நாற்பது ரூபா.
இது எண்பத்தஞ்சு ரூபா சார்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இது எண்பத்தஞ்சு ரூபா சார்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இது தொண்ணூறுரூவா சார்.
தொண்ணூறுபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
அஞ்சு ஜிபி வரும் சார்.
ஓகே.
இது பாருங்கள் sir, two fifty sir.
Two fifty இரநூத்தம்பது ரூபா.
இது பாருங்கள் சார், நூற்றி பத்து ரூபா சார். டபுள் ஜிப்பு கோல்டு ஜிகினா பத்து கலர் வரும் சார்.
நூற்றி பத்து டபுள் ஜிப்பு நூ நூற்றி பத்து ரூபா. ஓகே ஓகே. ஓ சில்வரில் இருக்குதுல்ல சார்?
ஆமாம் சார்.
Okay okay.
இது பாருங்கள் சார், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
சைஸ் எல்லாம் பாருங்கள், உள்ள பெரிய சைஸ் எல்லாம் பெரிய மொபைல் சேக் புக்கு எல்லாமே வச்சுக்கலாம் சார்.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார். ஓகே.
இது பாருங்கள், வெறும் அறுபது ரூபா சார்.
அறுபது ரூபா.
மேலே மூணு ஜிப் வரும் சார்.
ஓகே.
இது பாருங்கள், நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபா.
ஆமாம்.
ஓகே.
இது பாருங்கள், நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபாவா சார்? ஓகே
ஆமாம். இதில் சின்னது அறுபத்தஞ்சு ரூபா, பெருசு எழுபத்தஞ்சு ரூபா சார். ரெண்டு size sir.
okay Okay.
இது பாருங்கள், வெறும் எழுபது ரூபா சார்.
எழுபது ரூபா. ஓகே ஓகே.
மேலே மூடி இருக்குது சார். இது பாருங்கள், வெறும் நூறுரூவா சார்.
நூறுரூபா. ஓகே.
இது பாருங்கள் சார், எழுபது ரூபா சார்.
எழுபது ரூபாங்க.
சிங்கிள் அறுபது ரூபா சார் இதில்.
ஓ ஓகே.
இது பாருங்கள், நூற்றி அஞ்சு ரூபா சார்.
நூற்றி அஞ்சு ரூபா.
Pure leather look sir.
Okay okay.
இது நூற்றி அஞ்சு ரூபா சார்.
நூற்றி அஞ்சு ரூபா. ஓகே.
ஆ இது பாருங்கள், அறுபத்தஞ்சு ரூபா சார்.
அறுபத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
இது எழுபத்தஞ்சு ரூபா சார். Radium sir.
ஓ, ரேடியமில் எழுபத்தஞ்சு ரூபா.
Ah three D three D ஆமாம் சார்.
Three D. Okay okay.
இது எண்பத்தஞ்சு ரூபா சார்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இது வெறும் நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபாங்க.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா double zip sir, full shining sir.
double zip வந்துன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஃபுல் சைனிங்குங்க.
இது பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா டபுள் ஜிப் சார், radium sir.
ஓ, நூற்றம்பது ரூபா டபுள் Zip ரேடியமில் உள்ளது.
இது பாருங்கள் சார், வெறும் எண்பத்தஞ்சு ரூபா சார், டபுள் ஜிப் சார்.
எண்பத்தஞ்சு ரூபாங்க மக்களே. செம்ம சூப்பராக இருக்குது.
இதில் வெரைட்டி நிறையா இருக்கும். இது பாருங்கள், இது எண்பத்தஞ்சு ரூபா ரேடியம்.
ஓகே. எண்பத்தஞ்சு ரூபா சார். இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ்லையுமே
ஒரு ஒரு அதில் ஒரு பீ பத்து கலர் பத்து பீஸ் கட்டே தான் வரும் சார், லூஸில் வராது சார்.
ஓகே பத்து ஓகே பத்து பீஸு பத்து கலர் வரும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அப்புறம் மினிமம் பத்து பீஸ் தான், இது கூட கம்மி இல்லை சார்.
இது சார் ஐம்பத்தஞ்சு ரூபா.
இது பாருங்கள் சார், ஐம்பத்தஞ்சு ரூபா சார். ஆமாம் சார். இது பாருங்கள், அறுபது ரூபா சார்.
அறுபது ரூபா. ஓகே.
ஆ இது பாருங்கள் சார், நூற்றி தொண்ணூறுரூவா சார்.
நூற்றி தொண்ணூறுபாங்க.
இதில் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சேம் இருக்குது சார்.
ஓகே ஓகே.
இது பாருங்கள், ரேடியம் செல்லிங்கு இரநூத்தி ஐம்பது ரூபா சார். இதில் ஆமாம், அதில் சின்னது இருக்குது, நூற்றி தொண்ணூறுரூவா சார்.
இரநூத்தம்பது ரூபா. ஓகே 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 சார். நூற்றி தொண்ணூறுபா சின்னது.
இது பாருங்கள், அறுபது ரூபா சார்.
அறுபது ரூபாங்க.
இதில் இந்த மாதிரி சின்னது நாற்பத்தஞ்சு ரூபாயில் மூணு நாள் ஐட்டம் இருக்குது சார்.
ஓகே ஓகே. செம்ம சூப்பர் சார்.
இது எல்லாமே ஃப்ரெஷ் வெரைட்டி தான் சார், பார்த்துக்கோங்க.
ஓகே, பாருங்கள் பாருங்கள் மக்களே எல்லாம்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா ஐட்டம் நூறு நூறு பீஸ் கொட்டை கிடைச்சா கிடைக்கும் சார்.
ஓகே ஓகே. பாருங்கள் எவ்வளோ மணி பர்ஸு, லேடிஸ் மணி பர்ஸு இருக்குது பாருங்கள் மக்களே. செம்ம சூப்பர் லுக்குங்க பாருங்கள்.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக இந்த ஷாப்பு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஷாப்பாக இருக்கும். நீங்கள் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருந்துருக்கும். இங்கே பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, சில்லிங் பேக்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ட்ராவலிங் பேக்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்படி காலேஜ் பேக்லாம் நூற்றி தொண்ணூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. நீங்கள் ரீட்டைலில் ஷாப் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த ஷாப் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்புங்க. ஒன்லி ஒன் ஹோல்சேல் மட்டும்தான் தராங்க. ரீட்டைல் ரீட்டைலுக்கு தர தரதில்லை. நீ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டு கிளியர் பண்ணிக்கிங்க. உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம mayabag வந்து sowcarpet ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங் உண்டு. வாங்க தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.